I B C Bhakti Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டைட்டில் ஸ்பான்சர் கந்தவிலா ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் மற்றும் ஜவ்வாது வாசனை விபூதி சிறந்தது. சப்போர்ட்டட் பை சைக்கிள் பியூர் அகர்பத்தி, அகர்பத்தி என்றால் சைக்கிள், சைக்கிள் என்றால் குவாலிட்டி. பூர்ணா பூஜா ஆயில், சந்தன மரம் கமழும் S K M Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். பிரஸ்டா விமன்ஸ் வேர் அனைத்திலும் பெஸ்டா. Presta inner wears leggings and nighties. Powered by A L P astrology. வெற்றி மேல் வெற்றி தரும் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி. நீங்களும் ஜோதிடராகலாம் ஒரே மாதத்தில். ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஆச்சி மிளகாய் தூள் தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவை. ஆர்எல் ஹேண்டிகிராஃப்ட் சுலக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும். புண்ணியம் ஃபவுண்டேஷன், கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனே.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
இந்த மாதிரி கிராமத்தில் இவ்வளோ பெரிய விழா வந்து பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குதுங்க.
கடவுள் இல்லாமல் நம்ம எதையுமே தொடங்க முடியாது நம்மளோட வாழ்க்கையில். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த பக்தி பரவசம்.
இந்த கிராமத்துல சுயம்பா அந்த அம்மா வந்திருக்காங்க, அங்காள பரமேஸ்வரி. புத்து மண்ணு தான் இங்க பிரசாதமா கொடுக்கப்படுது. அவ்வளவு சக்தி, கேட்ட வரத்தை உடனடியாக தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்கு.
கிராமத்து மக்களை தேடி வந்து நீங்க கொடுத்திருக்கிற இந்த விருந்து வந்து மிகப்பெரிய விருந்து.
நீங்க செய்யற இந்த பரவச நிகழ்ச்சியை கண்டு ஆண்டவனே மகிழ்ந்திருக்கான். அதனாலதான் பரவசமா மழை பொழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மாலதி லக்ஷ்மண் மேடம் உண்மையிலே வந்து அவங்களோட குரலை கேட்கும்போது, அந்த கணீர் அந்த குரல் கேட்கும்போது தானாவே நம்மளுக்கே வந்து ஒரு பக்தி பரவசம் வரும்.
வேல்முருகன் அண்ணா
சித்தர்கள் பாடல்கள்லயே ரொம்ப ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னா அந்த ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை பாடின நம்ம அண்ணா அவர்கள் தேவராஜ் சார் அவருடைய அந்த தேவகானத்தை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன்.
முதன்முறையா சுகந்தி அவங்களோட பாட்டு வந்து நேரடியா கேட்க போறேன்.
நான் நினைச்ச மாதிரி அண்டார்டிகா மட்டும் இல்ல, அடுத்து நார்த் அமெரிக்காவும் முடிச்சு இன்னைக்கு ஏழு கண்டத்தை முடிச்சிருக்கேன். எல்லாம் வந்து அம்பாலோட வந்து கிருபை தான்.
மங்கள இசை வாசிக்கிறதுனாவே ஆண்கள் அப்படின்னு இருப்பாங்க, ஆனா பெண்களும் சேர்ந்து இங்க வாசிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் எப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பல்சுவை நிகழ்ச்சியை, பக்தி பல்சுவையை கண்டு பாத்துறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஸோ கந்த விலாஸ் எங்களுக்கு வந்து பக்தி பரவசுக்கு டைட்டில் ஸ்பான்சரா வந்திருக்கீங்க. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் எங்களுக்கு. ஆனால் அதே மாதிரி நாங்கள் அந்த குவாலிட்டியும் கொடுத்துன்னு இருக்கிறோம்.
இதே மாதிரியான சப்போர்ட் நாங்க வந்து ஆண்டாண்டு காலம் நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
நிச்சயம் நான் கண்டிப்பாக நடக்கும். அது எங்களுடைய ஆதரவு எப்பயும் உங்களுக்கு இருக்கும்.
இந்த விழாக்கு வந்திருக்கிறப்போ ஒரு பக்தி பரவசம் அது திருவண்ணாமலையில நடக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எந்த என்ன விஷயம்லாம் ஆர்வமா இருக்கு?
நாங்கள் முதல் முதல்ல இந்த மாதிரி கிராமத்துக்கே இப்போ தான் வந்தோங்க.
இந்த மாதிரி கிராமத்தில் இவ்வளோ பெரிய விழா வந்து பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குதுங்க.
அதுவும் நீங்க வந்து உங்க ஊர்ல வச்சிருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
இன்னும் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
யாரோட பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க?
வேல்முருகன், கோல்டன் தேவராஜ் அவருடைய பாட்டும் கேட்க வந்துருக்குது. இந்த விழா சிறப்பாக நடத்துகிறவங்களுக்கு எல்லா வாழ்த்துக்களும் உண்டு.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஸோ நீங்க வந்து இப்போ bhakti paravasam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போவுமே சென்னையில நடந்த ஒரு கான்சர்ட் வந்து இப்போ நமக்கு வந்து திருவண்ணாமலையில நடந்திருக்கு. இதுக்கு வந்து நீங்க முதல் முறை வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க ஒரு பக்தி கான்சர்ட் ஃபர்ஸ்ட் டைம்க்கு. ஸோ எப்படி இருக்குது?
கடவுள் இல்லாம நம்ம எதையுமே தொடங்க முடியாது நம்மளோட வாழ்க்கையில. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த பக்தி பரவசம். அதுவும் இந்த அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு வந்து நான் இதான் முதல் முறையா வரேன். ஒரு நல்ல ஒரு வைப், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கு. உண்மையிலேயே வந்து ஐபிசிக்கும் எங்களுக்கும் வந்து ஐபிசிக்கும் அட்சய லக்ன பத்ததி, அதாவது ஏஎல்பி அஸ்ட்ராலஜிக்கும் எப்பவுமே ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்னைக்கு நேற்று இல்லை, அது எப்பவுமே காலம் கடந்து வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த தொடர்பு இந்த ஐபிசி நடத்துகிற இந்த பக்தி பரவசம், அதுலேயும் இந்த மூன்றாவது வருடத்துல எங்களோட ஒரு பங்களிப்பாக நாங்கள் கலந்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பக்தி பரவசம் நிகழ்வு இந்த மூன்று வருஷம் இல்லாமல் இன்னும் முந்நூறு வருடம் அதையும் கடந்து ரொம்ப பல வருடங்களா நீங்க நல்லா தொடர்ந்து சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு நானும் அந்த இறைவன்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஐபிசி என்னுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்கு. முத முதல்ல சோஷியல் மீடியால ஒரு பேட்டின்னு கொடுத்தது ஐபிசியில தான். அந்த பந்தம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.
bhakti paravasam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க தான் எங்களை வரவேற்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்க ஊர்ல நடக்குது, அதை பத்தி முதல்ல சொல்லுங்க.
ஐயா, எல்லா ஊரும் நம்ம ஊர் தான், யாதும் ஊரே யாவரும் கேள்வி சொன்னார். அதனால வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஐபிசி நிறைய சேவை பண்ண வராங்க, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. எங்களுடைய அவங்களுடைய பங்களிப்புல நிறைய பேர் நிறைய முன்னேற்றங்கள் வந்திருக்காங்க உண்மையில, அது மாறு மாற்றுக்கிறது கிடையாது. முதல்ல ஐபிசி நிறுவனத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதுவும் முதல் தடவையாக வந்து சிட்டியை விட்டு அவுட்டரில் வந்து ஒரு குக்கிராமத்தில் இந்த மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடத்துதுன்றது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் தான். உண்மையிலே அவனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேந்தமங்கலத்தை பற்றி பேசணும் பண்ணிங்களா, அங்காள பரமேஸ்வரி சுயம்பு அம்மா, கேட்ட வரத்தை தரக்கூடிய ஒரு அம்மா. அதை நம்ம வார்த்தையால் விவரிக்க முடியாது. ஏற்கனவே சித்தர்கள் மகான்கள் வாழக்கூடிய பூமி தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார். அதுக்கு ரொம்ப நெருக்கமாக பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டர் தான் அந்த கிராம பகுதி அமைஞ்சிருக்கு. குக்கிராமம். இந்த கிராமத்தில் சுயம்பா அந்த அம்மா வந்திருக்காங்க, அங்காள பரமேஸ்வரி. புத்து மண்ணு தான் இங்கே பிரசாதமாக கொடுக்கப்படுது. அவ்வளோ சக்தி, கேட்ட வரத்தை உடனடியாக தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்கு. இப்போ நம்ம ஐபிசியில் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் அந்த பல விஷயங்களில் உண்மையிலேயே சராசரி பாமர மக்களோட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான பணியை செய்கிறீங்க. அது பக்தி பரவசம். இப்போ நாங்களாம் ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கோம். ஏன் ஆர்வமாக வந்திருக்கோம்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த இறைவனுடைய நாமத்தையும் அந்த சங்கீதத்தை கேட்கும்போது, ஏன்னா சிவபெருமான் இசைக்கு மயங்கினவர் தான். ஆனால் நம்மளாம் சராசரி மக்கள் தான். இந்த பக்தி பரவசம் எந்த அளவுக்கு நடக்க போக சொல்லிட்டு உங்களோட தாண்டி நாங்கள் தான் ரொம்ப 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 ஆர்வமாக காத்துனுக்கும். ஐபிசிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்களுடைய ஐபிசி பக்தி பரவசத்தை பார்க்கும்போது ரொம்ப பரவசமா இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்துல சேந்தமங்கலம்ங்கிற ஒரு சின்ன கிராமம், யாருக்குமே தெரியாத ஒரு ஒரு சின்ன குக்கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் கூட பக்தி பரவசத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல டிவியில மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பல பிரபலங்களை பிரபலங்களை நீங்க அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பக்தி விருந்து கொடுக்குறீங்க. நீங்க செய்யற இந்த பரவச நிகழ்ச்சியை கண்டு ஆண்டவனே மகிழ்ந்திருக்கான். அதனாலதான் பரவசமா மழை பொழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பெரிய கடல்ல நாமும் ஒரு துளியா இருந்து இதை கண்டு ரசிக்கலாம் அப்படிங்கறதுக்காக தான் நானும் வந்திருக்கேன்.
நீங்க வந்து ஏழு கண்டங்களும் ஏழு சிகரங்களையும் ஏறி இருக்கீங்க. உங்களுக்கும் பக்திக்கும் அந்த ஏழு சிகரங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸோ அதுக்கு வந்திருந்தேன். அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியும் கோவிலுக்கு வந்திருக்கேன். எனக்கு அண்டார்டிகா கண்டம் வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்காக இருந்துச்சு, முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் நான் வந்து வேண்டிக்கிட்டேன். நான் நினச்ச மாதிரி அண்டார்டிகா மட்டும் இல்லை, அடுத்து நார்த் அமெரிக்காவும் முடிச்சு இன்னைக்கு ஏழு கண்டத்தை முடிச்சிருக்கேன். எல்லாம் வந்து அம்பாலோட வந்து கிருபை தான். உண்மையிலே பவர் இருக்குன்னா பவர் இருக்குது, இருக்கிறதுனால தான் என்ன மாதிரி சாதிக்க முடியுது. பெண்களுக்கு சக்தி இருக்குன்றது அம்மா கிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வேல்முருகன் சாரோட சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பாடுறது இங்கே மட்டும் இல்லை, திருச்செந்தூர்லேயும் நான் கேட்டிருக்கேன். அண்ட் இங்கேயும் கான்சர்ட்லலாம் கேட்டிருக்கேன். ஸோ அவரோட பாடலை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன்.
Bhakti Paravasam twenty twenty five மூணாவது வருஷம் இருக்கும். இதுல நீங்க உங்களுக்கு என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு? யாரெல்லாம் பாக்குறதுக்கு நீங்க ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கீங்க?
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்னு சொன்னா வந்து மாலதி லக்ஷ்மண் மேடம். உண்மையிலே வந்து அவங்களோட குரலை கேட்கும்போது, அந்த கணீர் அந்த குரல் கேட்கும்போது தானாவே நம்மளுக்கே வந்து ஒரு பக்தி பரவசம் வரும். கண்டிப்பா அவங்களோட குரல் வந்து இந்த தடவையும் மக்களை ரொம்ப பக்தி பரவசத்துல ஆழ்த்தும் அப்படின்னு நம்புறேன். அதே மாதிரி வேல்முருகன் சார், உண்மையிலே வந்து இவங்கெல்லாம் வந்து அந்த கடவுளோட குரல்ல வந்து அவங்களோட கடவுளோட புகழ அவங்க குரல்ல பாடுறதுக்கு அவங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி சுர்முகி, அவங்க வந்து நம்ம ஏஎல்பி ஸ்டூடெண்ட் தான். அவங்க வந்து இதுல பாடுறாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து எங்களுக்கு வந்து அவங்க எங்களோடையும் ஒரு தொடர்புல இருக்கிறதுட்டு இந்த மாதிரி பாடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கோல்டு தேவராஜ் சார், அவங்களோட பாடலை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா, கண்ணை மூடி கேட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மெய்சிலிர்ப்பான ஒரு உணர்வு கிடைக்கும். ஆஹ் அதை வந்து யாராலையுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களோட அந்த குரலை கேட்கறதுக்கும் நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
இந்த வருடம் ரொம்ப பிரம்மாண்டமா அம்பாள் மூணு நாள் திருவிழாவா நடத்திக்கிறா. எப்போதுமே இங்க ரெண்டு நாள் நடக்கும் சண்டியாகமா. இந்த வாட்டி மூணு நாள் திருவிழாவா நடந்துக்கிறா. வர்ற வழியெல்லாம் திருவண்ணாமலையில இருந்து நாங்க வர்றோம், வர்ற வழியெல்லாம் மக்கள் சாரசாரையா கிளம்பி வர்றாங்க. இது அரங்கத்துல இருந்திருந்தா இந்த அளவுக்கு ஃபீல் இருந்திருக்குமான்னு தெரியாதா. நம்ம சென்னையில அந்த ஃபாஸ்ட் லைஃப்ல இருக்கிறவங்களால அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி டிராஃபிக்ல வரணும்னு நினைப்பாங்க. ஆனா கிராமத்து மக்களை தேடி வந்து நீங்க கொடுத்துருக்கிற இந்த விருந்து வந்து மிகப்பெரிய விருந்து. இதுதான் உண்மையான ஆன்மீகம். நம்ம வந்து அரங்கத்துல ஒரு நிகழ்ச்சியா நம்ம பத்தோட பதினொன்னா நடத்தாம ஓப்பனா உண்மையான கிராமத்து மக்கள் முன்னாடி உண்மையான கோவில் முன்னாடி நடத்துறது ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருக்கு. அதுவும் மாலதி அக்கா, வேல்முருகன் அண்ணா, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை பாடின கோல்டு தேவராஜனா, இவங்கெல்லாம் வர்றது ரொம்ப சந்தோஷம். முதன்முறையாக சுகந்தி அவங்களோட பாட்டு வந்து நேரடியாக கேட்க போகிறேன். நான் நிறைய அவங்கள இதில் தான் பார்த்துருக்கேன், நான் யூடியூப்பில் இதில் தான் பார்த்துருக்கேன். பட் இது முதல் முறையாக பார்க்க போகிறது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
யாரோட பாடல்கள் கேட்கறதுக்கு ரொம்ப வந்து ஆர்வமா வந்திருக்கீங்க?
உண்மையிலேயே திரைத்துறையில சினி சாங்ஸ் பாடுறவர் அப்படின்னு சொன்னா நம்முடைய வேல்முருகன் அண்ணா. அவரு ஆன்மீகத்துல ரொம்ப பாடிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு கோயிலுக்கு போனா ரீல்ஸ் போ ரீல்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு. அப்ப இந்த கோயில் என்ன பாட போறாரு அப்படிங்கிறது ஒண்ணு. அதுக்கப்புறம் சித்தர்கள் பாடல்கள்லயே ரொம்ப ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னா அந்த ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை பாடின நம்ம அண்ணா அவர்கள், தேவராஜ் சார், அவருடைய அந்த தேவகானத்தை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். அது மட்டும் இல்லாம மங்கள இசை, ஆஹ் மங்கள இசை வாசிக்கிறதுனாவே ஆண்கள் அப்படின்னு இருப்பாங்க, ஆனா பெண்களும் சேர்ந்து இங்க வாசிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் எப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்த பல்சுவை நிகழ்ச்சியை, பக்தி பல்சுவையை கண்டு பாத்துறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆஹ் யாக யாக பலனும் இந்த ஞான வேள்வியினுடைய பலனும் ரெண்டு பலனும் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இது வருஷம் வருஷம் தொடரணும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து.
I B C Bhakti Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டைட்டில் ஸ்பான்சர் கந்தவிலா ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் மற்றும் ஜவ்வாது வாசனை விபூதி சிறந்தது. சப்போர்ட்டட் பை சைக்கிள் பியூர் அகர்பத்தி, அகர்பத்தி என்றால் சைக்கிள், சைக்கிள் என்றால் குவாலிட்டி. பூர்ணா பூஜா ஆயில், சந்தன மரம் கமழும் S K M Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். பிரஸ்டா விமன்ஸ் வேர் அனைத்திலும் பெஸ்டா. Presta inner wears leggings and nighties. Powered by A L P astrology. வெற்றி மேல் வெற்றி தரும் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி. நீங்களும் ஜோதிடராகலாம் ஒரே மாதத்தில். ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஆச்சி மிளகாய் தூள் தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவை. ஆர்எல் ஹேண்டிகிராஃப்ட் சுலக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும். புண்ணியம் ஃபவுண்டேஷன், கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனே.